எல்லாம் அவன் செய்து கொள்வான், அன்போடு எல்லாம் அவன் செய்து கொள்வான். கள்ளழகர் திருவடியிலே சரணம். மீண்டும் இந்த வாரம் Talks with BB சேனலில் தங்களை சந்திப்பில் மிக்க மகிழ்ச்சி திரு Balaji Bhattar அவர்களே.
நமஸ்காரம்.
நேயர்களுக்கு வணக்கம். அதே மாதிரி சாமி, நீங்க இந்த குதிரை வாகனத்தை பத்தி இவ்வளவு சொன்னீங்க. பதினெட்டு வருஷம் முன்னாடி முதல் முதல்ல ஏறதான் சொன்னீங்க. அப்ப பதினெட்டு வருஷம் முன்னாடி ஏறும் போது, அந்த முதல் முதல்ல ஏறும் போது உங்களுடைய மனநிலை எப்படி இருந்துச்சு? அந்த ஆனந்தத்துடைய எல்லை எப்படி இருந்துச்சு? ஏன்னா அந்த க ஊரே வந்து இப்போ லட்சோதி லட்சம் பேர் வந்து அந்த ஹீரோவை பாக்குறாங்க. அந்த ஹீரோவை அப்படி கட்டி தழுவி நீங்க வர்றீங்க. அந்த மனநிலை எப்படி இருந்தது?
கண்டிப்பா அது வந்து நான் எப்படி எடுத்துட்டேன் அப்படின்னா, இந்த பிறவியில ஏற்கனவே சொன்ன போலதான், இந்த பிறவியில நமக்கு கொடுக்கப்பட்ட பாக்கியம் அது வந்து எந்த பிறவியில நம்ம இதுக்கு முன்னாடி எத்தனை பிறவி எடுத்தோமோ, எத்தனை பிறவியில எத்தனை கோடி வருஷம், அதாவது எத்தனை கோடி முறை ஜபம் செஞ்சோமோ, அவரை தபசு அவரை நினைச்சுட்டு அந்த ஒரு பாக்கியத்தை நமக்கு கொடுத்துருக்காரு. நினைச்சா கூட யாருக்கும் கிடைக்காத ஒரு கிட்டத்தட்ட ஏறத்தாழ ஒரு முப்பது மணி நேரம் முப்பத்தி நாலு மணி நேரம் அவர் கூடவே கட்டி அணைஞ்சுட்டு இருக்கக்கூடிய ஒரு பாக்கியம் அது வந்து. எவ்வளவு வார்த்தைகள் அந்த இந்த வேர்ல்டுல வந்து இந்த உலகத்துல வந்து வார்த்தைகளே கிடையாது டிஸ்கிரைப் பண்றதுக்கு. அந்த ஒரு ஃபீல் நமக்கு அந்த இடத்துல கொடுத்துருக்காரு அவர் வந்து. அந்த ஒரு இடத்தையும் நமக்கு அவர் கொடுத்துருக்காரு.
That was the happiest moment in your life.
Most இதுக்கு மேலேயும் கிடையாது, இதுக்கு கீழேயும் கிடையாது, வேற எதுவும் அந்த மாதிரி சொல்லிக்கலாம்.
Oh, fulfil ஆயிடுச்சு.
ஃபுல்ஃபில்டு அதுதான் வந்து. ரெண்டாவது என்ன ஒரே ஒரு விஷயம் அந்த இடத்துல முதல் வருஷம் நான் உணர்ந்தது முத முதல்ல வானம் ஏறும்போதுன்னா, அதை பார்க்கறதுக்கு எங்க அப்பா இல்லை அப்படிங்கிறத ரொம்ப மிஸ் பண்ணேன். ஏன் அப்படின்னா எங்க அப்பா ரொம்ப தவறாயப்பட்டிருந்தார். அவர் இருக்கிற காலங்கள்லயே வந்து வாகனத்துல ஏற்றிட்டு மரியாதை பண்ணி அவர் நான் சர்வீஸ் பண்றதை அவர் பார்க்கணும் அப்படிங்கிறத ரொம்ப ஆசைப்பட்டார். அந்த ஒரு விஷயம் அவருடைய வாழ்க்கையில அது வந்து நிறைவேறாததுக்கு என்ன காரணமோ எனக்கு தெரியல. ஆனா நான் வந்து அந்த ஒரு இதை வந்து எப்படி எடுத்துட்டேன்னா, சுந்தரராஜன் ரூபத்துல எங்க அப்பா பார்த்துப்பார், ஏன்னா அவர்கிட்ட தானே எங்க அப்பா போய் சேர்ந்திருக்காரு, அவர் ரூபத்துல அவர் பார்த்துப்பார் அப்படிங்கிற ஒரு இதுவா எடுத்துட்டேன். ரெண்டாயிரத்தி ஏழுல முத முதல்ல நான் வாகனத்துல வந்த வருஷம் அது, பதினெட்டு வருஷம் ஆயிடுத்து ஏலத்தால.
அப்போ உங்க அப்பா வந்து கள்ளழகரோட ஐக்கியமாயி உங்களை ஆசீர்வாதம் பண்ணியிருக்காரு.
கண்டிப்பா அப்படிதான் நான் எடுத்துட்டேன். அவர் ரூபத்துல அவர் பார்த்துக்கிறார் அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப இதுவா எடுத்துட்டேன். ஏன்னா இன்னைக்கு எங்க அப்பா இருந்திருந்தாலும் முதல்ல சொல்ற வார்த்தை இதுவா தான் இருக்கும், நீ என்னவா வேணா இருந்தாலுமே அவன்கிட்ட தான் போய் நிக்கணும் அப்படிங்கிற வார்த்தை தான் அவர் சொல்லுவார். அவருக்கு மீறி சுந்தரராஜனுக்கு மீறி சுந்தரராஜனுக்கும் ஸ்ரீனிவாசனுக்கும் மீறி உன் வாழ்க்கையில எதுவுமே கிடையாது அப்படிங்கிறத எங்க அப்பா என்கிட்ட அடிக்கடி சொல்லுவார். அவர் இருக்கும்போது வரைக்கும் எனக்கு அது ஒரு அது ஒரு பெரிய இதுவா அவர்கிட்ட நான் காமிச்சிக்க முடியல. ஆனா இப்போ அது ஒரு பெரிய நான் அப்படி ஒரு பிரேமையில அவர்கிட்ட மாறின பிறகு எங்க அப்பா என் பக்கத்துல இருந்து அதை பார்க்கறதுக்கு இல்லைங்கும் போது அதை நினைக்கும் போது சமயத்துல வருத்தப்படுவேன். ஆஹ் சரி பெருமாள் இருக்கார் நம்ம கூட அப்படிங்கிற ஒரு தைரியத்துல அவர்கிட்ட விட்டுறது எல்லாத்தையுமே பெருசா ஃபீல் பண்ணிக்காம.
அப்புறம் இன்னொரு கேள்வி என்னன்னா சாமி, நம்ம கள்ளழகர் கோயில்ல தாயார் கல்யாண சுந்தரவல்லி தாயார் இருக்காங்க. அவங்கள பத்தி பேசினாலே ரெண்டு எபிசோட் மூணு எபிசோட் பேசிட்டே போகலாம்.
கண்டிப்பா
அது நம்ம கண்டிப்பா ஒரு முறை பேசணும்.
கண்டிப்பா பேசுவோம்.
ஸ்பெஷல் டாபிக் நேயர்களுக்கு கல்யாண சுந்தரவல்லி தாயாரை மட்டுமே ஃபோக்கஸ் பண்ணி ஒரு ரெண்டு மூணு எபிசோட் பேசணும் சாமி.
கண்டிப்பா.
இப்ப அதுல இன்னொரு உட்கேள்வி என்னன்னா, பெருமாள் இப்படி எல்லாம் ஏழு நாள் திருவிழா முடிச்சு கோயிலுக்கு போக தாயார் கோவப்படுவாங்க அப்படிங்கிற மாதிரி மக்கள்கிட்ட ஒரு பேச்சு இருக்கே, இது உண்மையா? இதோடைய தாத்பரியம் என்ன?
ஆஹ் அது ஆக்சுவலா என்ன அப்படின்னா,
நீங்க பாட்டு போயிட்டு ஊரை சுத்திட்டு வரீங்களே அப்படின்னு கோவப்படுவார் பெரும்.
ஆஹ் அது இன்னும் நீங்க மறைமுகமா சொல்றீங்க. இன்னும் சில பேர் ப இதுவா என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, பெருமாள் துலுக்க நாச்சியார் ஆத்துக்கு போயிட்டு வர்றதுனால ஆஹ் alagar ஐ வந்து உள்ள சேர்த்துக்க மாட்டாங்க, வெளியே வச்சிருவாங்க, ஆடி தாய் தான் உள்ள சேர்த்துப்பாங்க அப்படின்னு சொல்லி தாயார் கோச்சுன்னு வெளியே வச்சிருவாங்க, வெளியே வச்சிருவாங்க, வீட்டுக்குள்ள விட மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு பேச்சு வழக்கு உண்டு.
ஆஹ் ஆஹ் ஆமா ஆஹ்
ஆக்சுவலா என்ன ஒரே ஒரு விஷயம்னா, இதை ஜனங்க நிறைய பேர் தப்பா புரிஞ்சுக்கிறாங்க. வண்டியூர் அப்படிங்கிறதும் alagarோட எல்லை தான். அது வந்து அவருடைய பில்மிசஸ், அவர் ராஜா, அவரோட பில்மிசஸ்குள்ள தான், அவரோட கோட்டை எல்லைக்குள்ளதான் அவர் போயிட்டு வர்றார். ஆஹ் இது எதனால இந்த பேச்சு வந்தது அப்படின்னா, வருடங்கள் எனக்கு சரியா ஞாபகம் இல்லை. நான் ஒரு எங்க அப்பா எனக்கு சொன்னது, அவர் அப்பா அவருக்கு சொன்னது, வருடங்கள் எனக்கு சரியா ஞாபகம் இல்லை.
செவி வழி செய்தியா வருது.
செவி வழி செய்தி ரெக்கார்டு இருக்கு. இது ஒரு இங்கிலீஷ் நான் புக்கில் இருக்கு. அந்த புக்கு பேரை மறந்துட்டேன், தவறுதலா எடுத்துக்க வேணா, நான் ஞாபகம் வச்சுட்டு அடுத்த முறையில நான் பார்த்துட்டு சொல்றேன். அந்த கண்டிப்பா சொல்றேன்.
கண்டிப்பா பார்த்துட்டு சொல்லுங்க.
அந்த புக்ல இதை மென்ஷன் பண்ணிருக்காங்க. இங்கிலீஷ்காரன் எழுதின புக் அது வந்து. அதுல என்ன அப்படின்னா, ஆயிரத்தி எண்ணூத்தி சம்திங் அந்த ஏ அந்த அரௌண்ட் அந்த வருடங்கள்ல வரும்பொழுது ஒரு முஸ்லீம் லேடி ஒருத்தவங்க இருந்திருக்காங்க. முஸ்லீம் பெண்மணி ஒருத்தவங்க இருந்திருக்காங்க. அவங்களுக்கு வந்து alagar மேல ரொம்ப தீராத பக்தி, ரொம்ப பிரேம, ரொம்ப காதல்னே கூட வச்சுக்கோங்க.
பக்தி.
alagar மேல அவ்வளோ காதல் அந்த முஸ்லீம் பெண்மணிக்கு. ஸோ அவங்க வந்து இந்த ஆத்தங்கரை வடகரை பகுதியில ஒரு மண்டபம் alagarுக்கு கட்டணும், அவங்க மண்டபப்படி நடத்தணும் அப்படிங்கிறதுல ரொம்ப தவறாயப்பட்டு, அப்போ இவங்க காஸ்ட்டை காரணம் காட்டி இவங்களுக்கு மண்டபம் கிடையாது, அது கிடையாது, இது கிடையாது, என்னென்னமோ அந்த காலத்துல ஒரு பிரச்சனைகள் ஓடி இருக்கு. எப்படியோ போராடி பெருமாள்கிட்ட சரணாகதி பண்ணி மண்டபத்தை வாங்கிடுறாங்களாம். அந்த முதல் வருஷம் alagar அவங்க மண்டபப்படிக்கு போயிட்டு கிளம்புற நேரத்துல, உள்ள மண்டபப்படி போகும்போதெல்லாம் நல்லா சந்தோஷமா இருந்து வரவேற்று alagarஐ சேவிச்சுட்டு இருக்காங்க. கிளம்புற alagar அங்கிருந்து அவங்க மண்டபத்துல இருந்து கிளம்புற நேரத்துல இவங்க பிராணன் போயிடுதான். ஸோ அந்த பிராணன் போயிடுதான்.
இந்த லேடியோட பிராணன்.
alagar வந்து ஆட்கொண்டுன்றார் இயற்கையாவே.
ஓ
அவங்க அந்த பிரேமையில விட்டுறாங்க, பிராணன் அங்க ஐக்கியமாயிருது alagarோட. அப்போ அந்த நாச்சியாருங்க பேர் மருவி துலுக்க நாச்சியார், துலுக்க நாச்சியார்னு எல்லா ஒவ்வொருத்தர் செவி இப்போ சுத்தி நம்ம உட்காந்து சின்ன வயசுல விளையாடுவாங்க, சின்ன பசங்களாம் விளையாடுவாங்க, எல்லாருமே அதை கடந்து வந்திருப்போம். ஒரு பழம் பேர் சொல்லி சுத்தி விளையாடுவோம். நடுவில் நம்ம ஒரு வாழைப்பழம்னு சொன்னோம்னா சுத்தி வரும்போது வேற ஏதாவது ஒரு பழம் வரும்.
ஆமா,
நடுவில் ஒரு சேட்டை பண்ற பசங்க இருப்பாங்க, மாத்தி விட்டுருவாங்க. அப்போ அது மாறி வரும்போது வேற ஒரு பேர் வரும், நம்ம சொன்ன பேரே இருக்காது, வேற ஒரு பேர் வரும். ஸோ இதே தான் அந்த பேர் கொஞ்சம் கொஞ்சமா மருவி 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 துலுக்க நாச்சியாருங்கிறது வந்து துலுக்க இந்த அவங்க பெருமாள் கொண்ட மேல உள்ள பிரேமையை மாத்தி இவங்க, அதனால தான் ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன், alagarஐ வந்து அந்தந்த ஜனங்க தான் கூட்டா தான் கூட்டத்துல ஒருத்தனா தானே பாக்குறாங்க.
அவரையும் மனித ரூபத்திலேயே பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க.
இல்ல, இது வந்து ரெண்டு மதத்துக்கும் இருக்க ஒரு மத நல்லிணக்கம், மத ஒற்றுமை அப்படின்னு தான் நான் பாக்குறேன்.
தெய்வம்ங்கிறத நாடி நல்லிணக்கம் கண்டிப்பா கண்டிப்பா.
இது நம்ம இந்துக்கள் இதுல
இன்னைக்கு நிறைய பேர் இன்னைக்கு மதத்தெல்லாம் தாண்டினவர் தான் alagar வந்து. இந்த மதத்துக்காரங்க தான் சேவிக்கணும் கிடையாது. கண்ணுக்கு நேரம் நிறைய பேர் பார்க்கலாம்.
இல்ல, இது இப்ப நம்ம ரீசெண்டா பார்க்கும்போது சபரிமலையில கூட நீங்க பார்க்கலாம், அந்த பாபர் மசூதியை தொழுதுட்டு தான் நம்ம பக்தர்கள் போறாங்க, அந்த மத ஒற்றுமைக்காக. இதே மாதிரி ஸ்ரீமுஷ்ணம் சேத்திரம் கேள்விப்பட்டிருப்பீங்க, அங்கே வராகமூர்த்தி வந்து சுயம்பு, அங்க வந்து இது மாதிரி சுத்தி வரும் மண்டபப்படி ஒரு முஸ்லீம் ஊர்ல வந்து முஸ்லீம்ஸ் தான் கொண்டாடுறாங்க, கிராண்டா கொண்டாடுறாங்க.
முஸ்லீம்
இது நான் கே- செய்தியில கேள்விப்பட்டிருக்கேன்.
கண்டிப்பா.
ஏன்னா அது மத ஒற்றுமைக்காக.
நம்ம இன்னைக்கு பாகுபாடா சொல்றோம் முஸ்லீம்ஸ் கிறிஸ்டின்ஸ் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லிக்கிறோம். அவங்க அவங்க ஒரு ஒரு தெய்வத்தை நாடுறாங்க. அது மத ரீதியா ஒவ்வொருத்தரும் பரம்பொருள்ங்கிறது அவங்கள்ட்ட கேட்டாலும் அவங்க மதத்து ரீதியா அப்படிதான் ஒரு வாக்கியத்தை சொல்லுவாங்க.
பரம்பொருள் ஒன்றுதான்.
எந்த ஒரு மதத்தை கேட்டாலும் இறைவன் ஒண்ணுதான் அப்படிங்கிற ஒரு வாக்கியம் அவங்க ஸ்லோகன்ல அப்படி வந்திருக்கும் அவங்களுடைய மத இதுல புஸ்தகத்துல. அப்போ எப்படி எடுத்துட்டாலும் சரி, மதம்ங்கிறது நம்மளா பார்த்து பிரிச்சு வச்சுட்டதானே தவிர பக்தி பிரேமங்கிற, அதாவது க ஒரு ட்ரூவான அஃபெக்ஷன் அப்படிங்கிறது, லவ் அப்படிங்கிறது வந்து மாறாதது. அது யாருக்கு எந்த தெய்வத்து மேலனாலும் வரலாம், ஆச்சரியப்படுறதுக்குல. அதுவும் நம்ம அழகரை பொறுத்த மட்டுக்கும் கண்டிப்பான முறையில மதத்துக்கெல்லாம் அப்பாற்பட்டவர். எப்பேற்பட்டவனா இருந்தா ஒரு தடவை அவரை பார்த்து ரசிச்சுட்டான் அப்படின்னா விழுந்துருவான், அவரோட அழகுல விழுந்துருவான், பின்னாடியே வர வச்சிருவார். இது அவருடைய ஸ்பெஷாலிட்டி. அவர் வந்து லேஸ்பட்டது கிடையாது. அவரோட ஸ்பெஷாலிட்டி வந்து எல்லாரையும் வர வச்சிருவார் உள்ள.
இப்ப நீங்க சொன்ன நிறைய பதில்கள்ல அந்த பதில்ல இருந்து இன்னும் நிறைய கேள்விகள் வர ஆரம்பிக்குது.
சரி சரி,
அதை கேட்டுக்கிட்டே போனா நான் எத்தனை வருஷம் இந்த சேனல் கண்டினியூ ஆகி போயிட்டே இருக்குன்னு எனக்கே தெரியல.
வரட்டும்
இதுல நீங்க சொன்னீங்க ஒரு இது, நூபுர கங்கை தீர்த்தம் தான் அழகருக்கு வந்து எங்கேயுமே திருமஞ்சனத்தை கொண்டு வருவோம்னு. அப்ப அந்த நூபுர கங்கையுடைய புனிதம் என்னங்கிறத பத்தி பேசிக்கிட்டே போலாம் போல. எப்படி உருவாச்சு நூபுர கங்கை, அதோட புனிதம் என்ன, அதனுடைய பெருமைகள் என்ன, ஏன் மக்கள் இன்னைக்கும் அழகர் வந்து தீர்த்தம் எடுத்துட்டு போறாங்க அப்படிங்கிறத பத்தியுமே நிறைய விஷயங்கள் இருக்கே சாமி.
தாராளமா, கண்டிப்பா. அதாவது கண்டிப்பா கண்டிப்பா
அதை பத்தி ஒரு சில வார்த்தைகள் சொல்ல முடியுமா?
கொஞ்சம் ஷார்ட்டா சொல்றேன், அது ஏன்னா அது ஒரு தனி எபிசோடா வச்சுப்போம்.
ஷார்ட்டா சொல்லுங்க. கண்டிப்பாக.
இப்ப இந்த நூபுரகங்கை அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா இது எப்படி உருவா, சிலம்பாருன்னு சொல்லி தமிழ்ல சொல்றது.
இல்ல, ரொம்ப ஒரு புனித தீர்த்தமா பாக்குறாங்க madurai மக்கள்
நூபுரகங்கைன்னு சம்ஸ்கிருத வார்த்தை, தமிழ்ல வந்து சிலம்பாருன்னு சொல்றது.
சிலம்பாறு.
பெருமாள் வந்து திருவிக்கிரம அவதாரம் எடுக்கிறார் இல்லையா, வாமன அவதாரம் வந்துட்டு பலி சக்கரவர்த்திட்ட மண் மூணு உலோகம் மூணு பிடி மூணு காலடி மண் கேட்கிறார். அவரும் அவர் அகங்காரத்தை குறைக்கணுங்கிறதுக்காண்டி அந்த கதைகள் எல்லாருக்குமே தெரியும். அப்போ உலகளந்த பெருமாளா உருவம் எடுக்கிறார் பெருமாள் வந்து.
ஆமா,
அப்போ ஒரு திருப்பாதமானது பூலோகம், புவர்லோகம், சுவர்லோகம், தப்போலோகம், ஜனலோகம், சத்தியலோகம் சொல்லிட்டு இந்த ஏழு லோகத்துக்கும் மேல உசரும்போது சத்தியலோகம் அப்படின்னு சொல்லக்கூடிய பிரம்மாவோட லோகம். அந்த லோகத்துக்கு பெருமாளோட திருவடி அங்க ஏழுறதான். அப்ப பெருமாளோட திருவடி தான் லோகத்துக்கு வருதுன்னு சொல்லி தான் கமண்டலத்தில் இருந்த கங்கை தீர்த்தத்தினால அதுக்கு பாத பூஜை பண்றாராம். அப்ப பாத பூஜை பண்ணும் பொழுது அந்த கங்கை நீராகப்பட்டது அவர் திருவடியில அணிஞ்சிருக்கிற ஒரு சிலம்புல, அந்த காலில் சிலம்புன்னு சொல்லுவோம். அந்த காலத்துல ஒரு ஒரு ரெண்டு ஜென்ரேஷனுக்கு முன்னாடி பார்த்தா எல்லாருமே காலில் சிலம்பு போட்டிருப்பாங்க. சிலம்புன்னு சொல்றா அது ஒரு ஆபரணம். த சம்ஸ்கிருதத்துல நூபுரம்.
ம- madurai மக்களுக்கு சிலம்பை பத்தி சொல்ல அவசியமே இல்லையே.
ஆஹ் சொல்ற கண்டிப்பா நிறைய கனெக்ஷன்ஸ் உண்டு, கனெக்ஷன்ஸ் உண்டு.
சிலம்புக்கும் madurai க்கும் நிறைய ஒற்றுமை இருக்கு. கண்ணகி கோவலன் சிலம்பு என்று.
ஆமா, ஆஹ் அப்போ அந்த நூபுரம், அந்த நூபுரத்துல பட்டு ஒரு துளி கங்கை இங்க நூ பட்டு ஒரு துளி வந்து இங்க தெளிச்சு பல சுனைகளா, அப்பதான் பல அருவிகளா பெருக்கெடுத்து ஓட ஆரம்பிச்சுதான்.
சிலம்பில் பட்டு நூபுரம் சிலம்பு சம்.
அதுதான் நூபுர கங்கை அப்படிங்கிறது வந்தது.
ஓ, இப்ப பெருமாளுடைய திருவடியில பட்டு வந்ததுனால இது நூபுர கங்கை. அப்ப எவ்வளவு பெரிய புனிதமான ஒரு தீர்த்தம் அது.
நூபுர கங்கை புனிதமானது. அதனாலதான் இந்த நூபுர கங்கைய சென்ட்ரல் கவர்மெண்ட்ல இருந்து ஏறத்தாழ ஒரு ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி, ஐம்பது அறுபது வருஷத்துக்கு முன்னாடி ஒரு குழு வந்திருக்காங்க. மூணு மாசம் அழகர்கோயில ஸ்டே பண்ணி இதோட ரூட் காஸ் எங்க இருந்து வருது, இந்த இது உற்பத்தி ஆகுறது எங்க அப்படின்னு கண்டுபிடிக்கிறதுக்கு எவ்வளவோ டெக்னாலஜிகளை வச்சு எவ்வளவோ போராடி பார்த்திருக்காங்க, கண்டுபிடிக்க முடியல. இதோட ரூட் எங்க இருந்து வருது, உற்பத்தி ஆகுறது எங்க, மூலாவி எங்க இருக்குங்கிறது கண்டுபிடிக்க முடியலையா. சர்டிபிகேட்டே கொடுத்துட்டு போயிருக்காங்க, இது மாதிரி எங்களால கண்டுபிடிக்க முடியல இதை வந்து அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சர்டிபிகேட்டே கொடுத்துட்டு போயிருக்காங்க. இது அந்த தீர்த்தத்துக்கு நிகரான தீர்த்தம் உலகத்துல எங்கேயுமே கிடையாதான். பல மூலிகைகள் ரசத்தை கொண்ட தீர்த்தமா அது வந்து. உதாரணமா அந்த தீர்த்தத்தை தொடர்ந்து ஒரு ரெண்டு நாள் சாப்பிட்டுட்டு அடுத்த நாள் ஒரு பியூரிஃபைடு ஆர்ஓ மினரல் வாட்டரா இருக்கட்டும், என்ன வாட்டர் வேணா இருக்கட்டும், எவ்வளவு பியூரிஃபைடு வாட்டர் வேணா இருக்கட்டும், அதை சாப்பிட்டோம்னா தொண்டை கட்டிடும். வறட்சி காலம் வந்தாலும் மதுரையிலையும் சரி உலகத்திலேயே எவ்வளவு வறட்சி காலம் வந்தாலும் என்றும் வற்றாத நதி அது நூபுரகங்கைங்கிறது. பெருக்கெடுத்துட்டு ஓடிண்டே இருக்கும் அது பாட்டு. சிலம்பாறுன்னு சொல்லி தமிழ்ல பேர். இது வந்துருத்தங்க. சரி, இது எப்படி நமக்கு தெரிஞ்சது? இப்ப இந்த இடத்துல இந்த நூபுரகங்கை இருக்கிறது யார் காமிச்சு கொடுத்தது அப்படின்னா அதுவும் பெருமாளே தான் காமிச்சு கொடுக்குறாராம். எப்படி அப்படின்னா, மலைத்துவஜ பாண்டிய மன்னன், மீனாட்சியோட தகப்பனார் மலைத்துவஜ பாண்டிய மன்னனுக்கு வந்து ஒரு பழக்கம் உண்டு. அவர்கிட்ட ஒரு புஷ்பக விமானம் உண்டாம். இப்போ ராவணன் எப்படி ஒரு புஷ்பக விமானம் இருந்ததோ அதே போல மலைத்துவஜ பாண்டிய மன்னனும் ஒரு புஷ்பக விமானம் வச்சிருந்தாராம். அந்த புஷ்பக விமானத்துல அவர் நித்தியபடி இங்க இருந்து கிளம்பி அங்க கங்கைக்கு போய் நீராடிட்டு வருவாராம் மலைத்துவஜ பாண்டிய மன்னன். அப்போ ஒரு காலகட்டத்துல வந்து என்ன ஆயிடுது அப்படின்னா, அந்த புஷ்பக விமானம் வந்து இந்த கரெக்டா alagar மலைக்கு மேல, அது வரைக்கும் அவருக்கு இங்க இங்க நூபுரகங்கை இருக்கிறதும் அவருக்கு தெரிய போறதில்ல. அப்போ இந்த கஷேத்திரத்துக்கு மேல இப்படி போகும் பொழுது இந்த மலை மேல வந்து இறங்கிடுறது அந்த ஆகாச விமானம் வந்து ரிப்பேர் ஆயிடுதுன்னு வச்சுக்கோங்க, பழுது ஆயிட்டு கீழே இறங்கிடுதான். அப்போ என்னடா இது ரிப்பேர் ஆயிடுதே, இப்போ நம்ம எப்படி கங்கைக்கு போறது, நீராடுறது, இன்னைக்கு எப்படி அடுத்த வேலைகளை நம்ம பாக்குறது அப்படின்னு சொல்லி ரொம்ப மன வருத்தத்துல இருக்கும் பொழுது அழகருக்கே ஏற்பட்ட கள்ளழகர் திருக்கோலத்தோட முண்டாசு கட்டிண்டு கையில ஒரு தடி வச்சுண்டு வளையங்கள்லாம் மாட்டிண்டு கையில வலதடிலாம் வச்சுண்டு ஒரு வயதான தோற்றத்துல பெருமாளே ஒரு வயதான வயோதிகனா வராராம். வந்து என்ன இங்க உட்காந்துருக்கே அப்படிங்கிறத கேட்கிறாராம். இந்த மாதிரி அவர் இந்த நடந்த விஷயங்கள் யாரு என்ன நடந்த விஷயங்களை சொல்லவும் இங்க வா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடத்துக்கு கூட்டிட்டு போறாராம். கூட்டின்னு போய் அவர் கையில இருந்த அந்த ஊண்டுகோலால ஒரே தள்ளு தள்ளுறாராம். அந்த பாறையில ஒரு அடி அடிக்கிறாராம். அது அப்படியே உடஞ்சு அதுல இருந்து பொங்கெடுத்து நீர் வருதான். இதுவே கங்கை தான், நீ தான் நூபுர கங்கைன்னு சொல்லி இந்த தா தாத்பரியத்தை சொல்லி இதுல குளிச்சாலே உனக்கு கங்கையில குளிச்சதுக்கு பலான கோடி புண்ணியங்கள் கிடைக்கும் உனக்கு, இதை கையில வச்சு நீ எதுக்கு அங்க போகணும், இங்கே குளி அப்படிங்கிறாரு. அதை கேட்டுட்டு இவர் போய் அதை குளிச்சதுதான் தாமசமா அங்க அவர் மறைஞ்சு போயிடுறாராம் அந்த வந்த பெரியவர்.
யாரு? ம பெரியவர், வயது பெரியவர் மனுஷன்
அப்புறம்தான் இவருக்கு உணரப்படுறார், வந்தது வந்து சுந்தரராஜன் தான் வந்திருக்கார், கள்ளழகர் தான் வந்திருக்கார், இது நூபுரகங்கைங்கிறது அப்புறம் தான் இவருக்கு தெரிய வந்து அதுல இருந்து தான் ஜனங்களுக்கு தெரிய ஆரம்பிச்சதான் இந்த இடத்துல நூபுரகங்கை இருக்கிறது அப்படிங்கிறது.
கள்ளழகர்.
இது நூபுரகங்கையோட ஷார்ட்டான ஒரு இதுவா நான் சொல்றேன்.
அப்ப madurai மக்களுக்கு இதுவும் ஒரு பெரிய ஒரு குடிப்பினை.
கண்டிப்பா madurai யை சுத்தி இருக்கக்கூடிய ஜனங்கள், அழகரை குலதெய்வமா நினைக்கக்கூடிய ஜனங்கள், அவங்க வீட்டுல ஒரு ஃபங்க்ஷனா இருக்கட்டும், எந்த ஒரு விசேஷமா இருக்கட்டும், கோவில் திருவிழாக்களா இருக்கட்டும், ஒரு கும்பாபிஷேகமா இருக்கட்டும், இல்லை அவங்க ஊர் தெய்வங்களுக்கு ஏதாவது ஒரு சின்ன ஃபெஸ்டிவலா இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் முதல்ல வந்து இங்க நீராடிட்டு நூபுரகங்கையில குளிச்சுட்டு அங்க ஒரு குடத்துல நீர் எடுத்துட்டு போகாம இருக்கவே மாட்டாங்க.
ஏன்னா கங்கையே இங்க இருக்கு.
அதுக்கப்புறம் தான் அங்க போய் அவங்களோட ஃபங்க்ஷனே கொண்டாட ஆரம்பிப்பாங்க. இது அந்த காலத்துல இருந்து இப்போ வரைக்கும் நடக்கிற ஒரு விஷயமாவே இருக்கு. ரெண்டாவது, நிறைய ரொம்ப தீவிரமான பக்தர்களா இருக்காங்க. இதுதான் வந்து நூபுரகங்கையோட
நூபுரகங்கையோட தாத்பரியம்.
தாத்பரியம், உருவான தாத்பரியம், அதோட விசேஷம்.
ஓ, இப்ப இந்த திருவிழான் போது இந்த பதினெட்டாம் படி கருப்பணசாமி வேஷம் போடுறாங்க, தண்ணீர் பீச்சுறாங்க, இதனுடைய இது தாத்பரியம் என்ன?
ஆஹ் தண்ணீர் பீச்சறதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ரெண்டு விஷயமா எடுத்துக்கலாம். ஒண்ணு வந்து அந்த காலத்துல வந்து ஆத்தங்கரை
அந்த வேஷத்துக்கு பேர் alagar வேஷம்னு சொல்றாங்களே, கள்ளழகர் வேஷம்னு.
கள்ளழகர் வேஷம். கள்ளழகர் வேஷம்னா என்ன, முண்டாஸ் கட்டிண்டு ஆஹ் அந்த ஒரு முக பாவனைகளோட திரியை எடுத்துட்டு இப்படி இருக்கிறது அவருடைய பெருமாளோட அம்சம்னு சொல்லி சொல்லுவா அந்த காலத்துல வந்து.
இப்ப இதுல தண்ணீர் பீச்சுறாங்களே alagar மேல. இப்போ நீங்க பேசிட்டு இருக்கும்போது நீங்க சொன்னது என்னன்னா, நூபுரகங்கை தீர்த்தத்தால தான் திருமஞ்சனம் பண்ணணும், இல்ல பிளாக் டாட்ஸ் வரும் அழகருக்கு அப்படின்னீங்க. ஏன்னா தேவலோக தங்கத்தால் உருவான விக்கிரகம் தான் நம்ம கள்ளழகர் உற்சவ மூர்த்தியோட விக்கிரகம். அது அந்த நூபுரகங்கை மூலிகை இருக்கிறதுனால ரெண்டுமே வந்து ஒரு கெமிக்கல் ரியாக்ஷன் இல்லாம இருக்கு. அதனால டெய்லி அதில் திருமஞ்சனம் பண்றீங்க. இப்ப இந்த திருவிழான் போது நீர் பீச்சும் போது இவங்க எல்லாம் பைப்லையும் பிடிக்கிறாங்க, நாங்களே பார்க்குறோம், டேங்க்லையும் பிடிச்சிட்டு வராங்க, அங்கங்க பிடிக்கிறாங்க.
ஆத்தங்கரை தீர்த்தம் வரும், டேங்க் வரும், எல்லாமே வரும்.
அதெல்லாம் பண்ணும்போது அதனால உங்களுக்கு வந்து அந்த இது நீங்க பாத்திருக்கீங்களா?
கண்டிப்பா எல்லாருமே பார்க்கலாமே அதை. இப்போ அந்த தண்ணி பீச்சும்போது முகம், பெருமாளோட முகமே மாறிடும்.
அந்த பிளாக் டாட்ஸ் வர்றதை பாத்திருக்கீங்களா? மாறிடும். ஆனா அதையும் சந்தோஷமா ஏத்துக்கிறார்.
கண்டிப்பா பெருமாளுடைய முகம், திருமுக மண்டலமே எப்போதும் அழகரோட திரு திருமுக மண்டலம்னா முகம், பெருமாளோட ஃபேஸ், முகம்.
முகம்.
அந்த ஃபேஸ் பார்த்தீங்கன்னா எப்போதுமே அவ்வளோ பல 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 பலன்னு இருக்கும். நம்மளுடைய ஃபிகர் அதுல டால் அடிக்கும். அப்படி இருப்பார் அவர் வந்து. அதை சொல்றதுக்கு வார்த்தைகளே கிடையாது. அது என்ன, எந்த காலத்துல எப்படி அனுபவிச்சு செஞ்சா, விரதம் செஞ்சானே நமக்கு தெரியாது.
ம்.
அவ்வளோ ஒரு ஈடுபாடோட அவன் செஞ்சிருக்கான். அந்த முகப்பட்டது, முகமாகப்பட்டது அப்படி டால் அடிக்கும். ஒரே ஃபேஸ் தான். நீங்க இந்த இருந்து இந்த பக்கத்துல இருந்து பார்த்தா ஒரு மாதிரி தெரியும், நடுவுல இருந்து பார்த்தா ஒரு மாதிரி தெரிவார், அந்த பக்கத்துல இருந்து பார்த்தா ஒரு மாதிரி தெரிவார். அந்த ரியாக்ஷன்ஸ் மாறிண்டே இருக்கும், செகண்டுக்கு செகண்ட் மாறிண்டே இருக்கும், இடத்துக்கு இடம் மாறிண்டே இருக்கும். அதுதான் அழகரோட முக பாவனையில ஒரு லட்சணம். அதை நிறைய பேர் பார்த்து அனுபவிச்சுட்டவங்களுக்கு தெரியும். அது வந்து பேசும் கண்டிப்பா தெரியும்.
மானசீகமா பேசுறவங்களுக்கு தெரியும்.
அதுல இந்த தண்ணி பீச்சுறாங்க இல்லையா, அன்னைக்கு காலையில ஆஹ் விடிய காத்தால ஒரு விடிய காத்தாலையோ ராத்திரியோ ஒரு பன்னெண்டரை மணிக்கு இந்த துலாவலம் பிரசன்ன விட்டு வெளியே வருது, வாகனம் வெளியே வர்றாரு அப்படின்னா, alagar வெளியே வர்றாரு அப்படின்னா ஒரு பத்து அடிக்குள்ளேயே அவர் முகம் கொஞ்சம் கொஞ்சமா மாற ஆரம்பிச்சிடும்.
ம்.
அந்த தண்ணி பீச்சும் போது அந்த ஜலம் பட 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 கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா அந்த டால் அடிக்கிற ஃபேஸ் கொஞ்சம் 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 கொஞ்சமா பிளர் ஆகி பிளர் பிளர் கொஞ்சமா டார்க் ஆகிட்டு நம்ம வண்டியூர் போய் சேரும்போது மொத்தமா ஒரு டார்க் ஃபேஸா இருக்கும் அவருக்கு. அது நிறைய ஃபோட்டோஸ்லேயே நம்ம பார்க்கலாம். நானும் உங்களுக்கு காட்டுறேன், நிறைய ஃபோட்டோஸ்ல காட்டுறேன். அது அதுவே இந்த நூபுரகங்கை தீர்த்தம் இல்லாததுனால இருக்கு. அது அந்த இடத்துல நம்ம இது பண்ணிக்க முடியாது. அந்த காலத்துல அந்த தண்ணி பீச்சருங்கிறது எதுக்கு ஏற்பட்டது அப்படின்னா, இந்த வடகரையில முழுக்க ஆத்து மணல் ஃபுல்லா, ஆத்து மணலுக்குள்ளதான் நடந்து போவாங்க அந்த காலத்துலலாம். வாகனத்தோட ஏலம் பண்ணிட்டு இப்ப வண்டியெல்லாம் கிடையாது அந்த காலத்து. தோல் சுமையில தான் அவங்க சீர்வாதங்கள்லாம் ஏலம் பண்ணிட்டு போவாங்க. அப்போ அந்த ஆத்து மணல்ல பன்னெண்டு மணி வெயில ரெண்டு மணி வெயில என்னத்துக்கு ஆகும், கால் வந்து பொத்து போயிரும் இல்லையா. அந்த புண்ணுகள் வரக்கூடாது, சூட்டு தெரியக்கூடாது, புண் வரக்கூடாது, அவங்களுக்கு காலில் வந்து சீர்வாதங்களுக்கு புண் வந்துடக்கூடாது, சூடு தெரியக்கூடாது, பெருமாள் வரைச்சி சூடு தெரியக்கூடாது அவங்களுக்குன்னு சொல்லி அந்த ஒரு தாத்பரியத்துல தான் ஒரு இங்கிலீஷ்காரன் ஆரம்பிச்சது இந்த தண்ணி பீச்சருங்கிற ஒரு முறை.
சூட்டை தணிக்க. ஓ, இது வந்து சாமி மேல பீச்சுறதுக்காக ஆரம்பிக்கப்பட்டது இல்ல.
ஆரம்ப காலங்கள்ல பக்தர்களுக்காக வேண்டி அந்த இங்கிலீஷ்காரன் ஒரு ஐடியா பண்ணி இந்த மாதிரி ஆரம்பிக்கிறான்.
ஆரம்ப கால பக்தர்கள் இருந்து அந்த வெயில் தாக்கம் தெரியாம இருக்க ஆரம்பிச்சது. இன்னைக்கு அதை சாமி மேல அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
சாமிமலன் இல்லை, இது கொஞ்சம் கொஞ்சமா நம்பிக்கையின் அடிப்படையில அந்த பீ தண்ணி பீச்சுங்கிறது கொஞ்சம் காலங்கள் மாற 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 அந்த காலத்திலேயே, அதே இங்கிலீஷ்காரன் காலத்திலேயே பெருமாள் மேல பீச்சணும் அப்படிங்கிற ஒரு சம்பிரதாயம் எப்பயோ வந்துருத்து.
ம்.
அது என்ன ஒரு இதுன்னா, அவங்க விரதம் இருந்து அடிக்கிறாங்க, சும்மா ஒன்றும் வரவும் போறவும் அடிக்கக்கூடாது, அப்படி அடிக்கவும் மாட்டாங்க.
ம்.
மேக்சிமம் எல்லாருமே அவங்க விரதம் இருப்பாங்க. சில பேர் நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருப்பாங்க, சில பேர் பதினஞ்சு நாள் விரதம் இருப்பாங்க, சில பேர் சித்திரை ஒண்ணுல இருந்து விரதம் இருப்பாங்க. இந்த மாதிரி கணக்கு இருக்கு. ஒவ்வொருத்தரும் அவங்கவுங்க முன்னோர்கள் என்ன சொல்லி கொடுத்துட்டு போனாங்களோ அது பிரகாரம் பண்ணுவாங்க. அந்த கணக்கு பிரகாரம் விரதம் இருந்து தூய்மையான விரதத்தை கடைபிடிச்சு பெருமாள் திருநாமத்தை இப்போ சித்திரை மாசம் பிறந்துட்டாலே, அதுவும் அமாவாசை கிட்ட நெருங்க நெருங்க பாத்தீங்கன்னாலே madurai முழுக்க முக்காவாசியோட நெத்தியில திருமணாமத்தை பார்க்கலாம். யாரா இருந்தாலும் அவங்க எல்லாம் தண்ணி பிச்சிருவங்க, திரியெடுத்து ஆடுறவங்க, இந்த மாதிரி ஆளுகள் மட்டும்தான் அந்த விரதம் இருக்க ஆரம்பிக்கிறவங்க நெத்தியில திருநாமத்தை இட்டுன்றுவாங்க. லட்சணமா இருக்கும் பாக்குறதுக்கே. அப்ப அந்த ஒரு மாசம் முழுக்க அந்த திருநாள் முடிகிற வரைக்கும் அவங்க நெத்தியில அதை வச்சுட்டுருவாங்க. வேற எதுவும் சாப்பிட மாட்டாங்க, வெளியே ஹோட்டல்ல கூட சாப்பிட மாட்டாங்க, வீட்டுல மட்டும்தான் சாப்பிடுவாங்க. இது போல அந்த ஒரு இதை நம்ம பார்க்கலாம் அதுல வந்து. ஸோ அந்த விரதம் இருந்து அவங்க மட்டும்தான் தண்ணி பிச்சுவாங்க. ஆஹ் பிற்காலத்துலதான் இது வந்து மாறி கொஞ்சம் கொஞ்சமா காலங்கள் மாற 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 மாறி இப்போ இந்த ஸ்டேஜ்ல வந்து இருக்கு.
ஓ.
இதோட
இதுல இன்னும் மக்களுக்கு இந்த வைணவ சொற்களை நீங்க பேசுறீங்கன்னு நான் சொன்னேன்ல, அதோட தெளிவில் ஒரு சில வார்த்தைகள் எனக்கு தெரிஞ்ச வார்த்தைகள் கேட்கிறேன். அதை தமிழ்ல வார்த்தை அர்த்தம் சொன்னீங்கன்னா மக்களுக்கு அன்றாட வாழ்க்கையில புரிய வரும்.
சொல்லுங்க சொல்லுங்க, தெரிஞ்ச மாதிரி சொல்றேன் சொல்றேன்.
இப்ப வந்து நீங்க திருமண் காப்பு அப்படின்னீங்க. திருமண் காப்புனா நீங்க நெத்தியில அணிஞ்சிருக்க இந்த நாமம், திருநாமம், ஆஹ் திருமண் காப்பு.
நெத்தில இருக்க திருநாமம், திருநாமம்ங்கிறது தான் திருமண் காப்பு.
ஆனா நம்ம ஆளுங்க இதை நாமம் நாமம்பாங்க. அந்த நாமத்துக்குரிய விளக்கம் இந்த பன்னிரெண்டு நாமாக்களை சொல்லி பன்னிரெண்டு இடத்துல திருமண் காப்பு இடுவது நான் கேள்விப்பட்டிருக்கேன்.
நாமம் அப்படி பண்ண
அது வந்து இன்னைக்கு வியூவர்ஸ்க்கு நேயர்களுக்கு கொஞ்சம் சொன்னீங்கன்னா யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
சொல்றேன். கண்டிப்பா கண்டிப்பா நாமம்.
பன்னிரெண்டு நாமத்தையும் சொல்லி எந்தெந்த இடத்துல இப்ப எந்த நாமத்தை.